சமூக வலைத்தளங்கள் ஒரு சாம்ராஜ்யம் என்றால் அதற்கு ராஜா இப்போதைய சூழலில் facebook தான். ஒரு மனிதனுடைய எல்லா விதமான உணர்வுகளையும் பிரதிபலிக்கும் ஊடகமாக தன்னுடைய பதினான்காவது வருட பயணத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது facebook. தனி ஒருவனாக களத்தில் சிக்சர்களை பறக்கவிட்ட ஃபேஸ்புக்குக்கு இது சோதனை காலம். ஆரம்பத்தில் நண்பனின் ஐடியாவை திருடிவிட்டார் என்ற குற்றச்சாட்டை சட்ட ரீதியாக வென்று facebook நிறுவனத்தை தொடங்கினார் மார்க் ஜக்கர்பெர்க். ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் விளையாட்டாக ஆரம்பித்த விஷயம் இன்று உலகை இணைக்கும் முயற்சியில் கொண்டு வந்து விட்டிருக்கிறது. இன்னமும் ஃபேஸ்புக்கா அப்படின்னா என்ன என்று கேள்வி கேட்கும் தலைமுறையையும் இந்த உலகத்துக்குள் கொண்டு வர மார்க் போடும் திட்டங்கள் எல்லாமே ஜேம்ஸ் பாண்ட் ரகம். இப்போது மெகா பூதம் ஒன்று நம் கண்முன்னே வந்து நிற்கிறது. பக்கத்து சீட்டில் உட்கார்ந்திருக்கும் ஃப்ரெண்ட் பத்து நிமிடம் டீ குடிக்க போனாலே அவருடைய ஃபேஸ்புக்கில் ஜாலி status தட்டுகிற தலைமுறை இது. பத்து நிமிடத்தில் உங்களுடைய ஒட்டுமொத்த facebook டேட்டாவையும் யாரோ ஒருவரால் எடுக்க முடியும் என்றால் எவ்வளவு அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கும். இதில் நீங்கள் அனுப்பிய இன்பாக்ஸ் மெசேஜ்களும் அடங்கும். நீங்கள் உங்கள் காதலிக்கு அனுப்பிய எமோஜிக்கள், தட்டின ஸ்டேட்டஸுகள், நீங்கள் ஒன்லி மீ privacy யில் வைத்திருக்கும் உங்களது யாருக்கும் பகிராத புகைப்படங்களும் இன்னொருவர் கைக்கு செல்ல அதிகபட்சம் முப்பது நிமிடங்களே போதும். நான் ஃபேஸ்புக்கு வந்து பதினாலு வருஷம் ஆச்சு. இவ்வளவு status, மெசேஜ், போட்டோ இது எல்லாத்தையும் எப்படி முப்பது நிமிஷத்துல டவுன்லோட் பண்ண முடியும் என்று கேட்டால் முடியும். facebook நிறுவனம் உங்களுடைய மொத்த டேட்டாவையும் ஒரே கிளிக்கில் டவுன்லோட் பண்ணுகிற ஆப்ஷனை கொடுத்திருக்கிறது. இதற்கு ஒருவருக்கு தேவைப்படும் அடிப்படை தேவை ஒரு லாகின் ஆன facebook ஐடி தான். நிறைய இடங்களில் நாம் ஃபேஸ்புக்கை பயன்படுத்தி இருக்கிறோம். அவசரத்துக்கு ப்ரொஃபைல் செக் பண்ணுவதற்கு friends mobile, browsing centre, office computer இது எல்லாவற்றையும் நாம் பயன்படுத்தி இருப்போம். ஹைலைட்டாக சில மால்கள், சினிமா திரையரங்குகளில் வைத்திருக்கிற கம்ப்யூட்டர்களிலேயே facebook பார்க்கிற சிலரையும் நாம் பார்த்திருப்போம். நீங்களெல்லாம் லாக் அவுட் பண்ண மறந்துவிட்டாலோ இல்லையென்றால் உங்களுடைய பாஸ்வேர்டு யாருக்காவது தெரிந்துவிட்டாலோ மொத்த டேட்டாவும் அவர்களிடம் போய்விடும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அப்படி டவுன்லோட் செய்த ஃபைலில் என்னவெல்லாம் இருக்கும் என்று ஒரு நீண்ட பட்டியலை வாசிக்கிறது facebook. இதில் கிரெடிட் கார்டு தகவல் தொடங்கி ஐபி அட்ரஸ், facebook பேஜ் தகவல் என எழுபது தகவல்களை ஒற்றை கிளிக்கில் தந்துவிடுகிறது facebook. Facebook தரும் தகவல்களின் விவரங்கள் இதோ. அந்த டேட்டாவை எப்படி டவுன்லோட் செய்வார்கள் என்றால் facebook செட்டிங்கில் டவுன்லோட் facebook காப்பி என்கிற ஆப்ஷன் இருக்கும். அதனை கிளிக் செய்தால் உங்களது டேட்டா மொத்தமும் காப்பி எடுக்க துவங்கிவிடும். அதன் பின் உங்களுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் வரும். அதை மொபைலில் வைஃபை மூலமாகவோ அல்லது கணினியில் அதிவேக இணை சேவை மூலமாகவோ டவுன்லோட் செய்ய முடியும். அவ்வளவுதான். ஒரே ஃபைலில் ஒட்டுமொத்த டேட்டாவும் கொட்டிவிடும். இப்படிப்பட்ட ஃபேஸ்புக்கில் இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வது எப்படி என்றால் settings, security and login, where you are logged in என்ற பகுதியில் எந்த சிஸ்டத்தில் எல்லாம் நீங்கள் லாகின் செய்துள்ளீர்கள் என்ற விஷயம் இருக்கும். அதை செக் செய்து உங்கள் கணினி, மொபைல் தவிர அனைத்தையுமே லாக் அவுட் செய்து வையுங்கள். டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் முறையில் உங்கள் மொபைல் நம்பரை இணைத்து வையுங்கள். அப்படி செய்தால் ஒவ்வொரு முறை லாகின் செய்யும் போதும் உங்களுக்கு ஒரு எஸ் எம் எஸ் வரும். அதன் பின் லாகின் செய்து பாதுகாப்பாக இருக்கலாம். ஆனால் இவை எல்லாமே தீர்வு என்று முழுமையாக கூறிவிட முடியாது. இவற்றின் மூலம் ஓரளவுக்கு உங்கள் தகவல்கள் வெளியாகாமல் தடுக்க முடியும். ஃபேஸ்புக்கில் பதிவிடும் விஷயங்கள் எல்லாமே பொதுவானவை, பர்சனலாக எதுவுமே கிடையாது. பெரிதாக பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய தனிநபர் உரையாடல்களும் இல்லை என்பவர்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் மேலே உள்ளவற்றில் ஏதேனும் சிக்கல் இருந்தால் உங்கள் கணக்கை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டியது அவசியம். சரி, அமெரிக்க தேர்தலில் facebook செய்தது என்ன? இந்த தகவல்களுக்கும் அமெரிக்க அதிபர் தேர்தலில் எட்டு கோடி பேரின் தகவல்களை facebook நிறுவனம் வழங்கியது என்பதற்கும் என்ன தொடர்பு? இந்த தகவல்களை சைக்கோகிராபிக் ப்ரொஃபைல்களாக பிரிக்க முடியும். அதாவது நீங்கள் விரும்பும் விஷயம், உங்களது பிராண்டுகள் என்ன, நீங்கள் எந்த மாதிரியான நபர், அதிகமாக என்ன மனநிலையில் இருப்பவர் என்ற தகவல்களையெல்லாம் பெற முடியும். இதைத்தான் facebook வழங்கியுள்ளது. இந்த விவரங்களையும் நீங்கள் மற்றவர்களுக்கு வழங்காமல் தடுக்க முடியும். அதற்கு settings ஆட்ஸ் பகுதிக்கு சென்று your information பகுதியில் நீங்கள் எந்த விஷயங்களை விளம்பரதாரர்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்பதை நிர்ணயிக்க முடியும். அதேபோல உங்கள் விருப்பங்களையும் மாற்றி அமைக்க முடியும். மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.